சூப்பர் ஸ்டார் இன்றுமே ராஜாங்கிறத நிரூபிக்கிற மாதிரி அவர் சந்திக்கிற ஆளோ போகிற இடமோ போகிற ஃபங்க்ஷனோ அதாங்க ஹைலைட்டு. அவர் சந்திக்கிற ஆளுங்கிறத தாண்டி வந்து அவரை சந்திக்கிற ஆள் அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக அம்பானி அவர்களுடைய மேரேஜ்க்கு சவுத் இந்தியா தமிழ்நாட்டில் வந்து அழைப்பு வந்து rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அவருக்கு மட்டும்தான் அழைப்பு போயிருக்கு, வேறு யாருக்குமே போகலைங்கிற மாதிரி சொல்லப்படுது. முக்கியமான ஆட்கள் பல நபர்கள் இருந்தாலும் ரஜினிக்கு மட்டும்தான் அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் rajinikanth அவர்களுடைய அந்த பவர், அவருடைய அந்த ஒரு இடம். அவரை நம்ம சின்ன சின்ன குட்டி குஞ்சான்ஸ் கூடலாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பேசி சூப்பர் ஸ்டார் அடுத்த சூப்பர் ஸ்டார் காக்கா கழுகு நம்ம தான் வந்து rajinikanth அவர்களை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து எங்கே இருக்காருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரியான இதுதான் இது. ஸோ அந்த அம்பானி அவர்களுடைய ஃபங்க்ஷனுக்கு போனார், எல்லாம் பார்த்துருப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த Bill Gates, Microsoft C E O Bill Gates உங்கள் எல்லாருக்குமே தெரியும் எப்படி எவ்வளோ பெரிய பணக்காரர் எல்லாமே. பில் கேட்ஸ் அவர்களோட சேர்ந்து rajinikanth அவர்கள் பேசுகிற அவங்க ரெண்டு பேரும் சந்தித்த அந்த அதிரடியான சந்திப்பு வீடியோஸு ஃபோட்டோஸுன்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிறாரு தலைவர். திரும்ப திரும்ப என் மனசு அது ஒன்று தான் யோசிச்சுக்கிட்டே இருக்குது, எப்பா எவ்வளோ பெரிய ஆளியா அவரை போயிட்டு இந்த குட்டி குஞ்சான்ஸ் கூடலாம் நம்ம கம்பேர் பண்ணி சை. பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு ஒருத்தர், அதை முதல்வர் மதிக்க கூட இல்லை, அவர் பேரை கூட போடல அறிக்கையில். அப்படிப்பட்டவர் கூடலாம் நம்ம தலைவரை போயிட்டு நம்ம தங்கத் தலைவரை போய் கம்பேர் பண்ணி இப்படி பண்ணியிருக்கோம்டா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே அசிங்கமாக இருக்கணும் நம்ம ஃபஸ்ட்டு. அப்படி ஒரு இடத்துல rajinikanth அவர்கள் உட்காந்துருக்காரு. ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா rajinikanth அவர்கள் ஏதோ எக்கானமி கிளாஸில் போய்க்கிட்டார் அப்படி இப்படி ஊ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவனுங்க வழக்கம் போல் கதை விடுறது. இன்றைக்கி ஒரு ஃப்ளைட்டில் வந்திருக்காரு தனி விமானத்தில், அப்படி சொகுசாக ராஜாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோ வேறு போட்டுட்டு வந்திருக்காரு. அப்பா ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க வீட்டில் ஒரு வேலை செய்கிறவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கும், அது ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கும்போது வந்து பின்னாடி இருக்க செக்யூரிட்டிஸ் எல்லாருமே வந்து அவங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்கள வந்து போக சொல்கிறாங்க, இவங்களும் அதனால் சொல்கிறாங்க. அதை ஒரு பெரிய குத்தமாக ஆக்கி வீட்டில் வேலை பார்க்குறவங்கள வந்து என்னத்த சொல்கிறது, ம் முட்டா பசங்க முட்டா மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பானுங்கிறத மட்டும் தான் நம்ம வந்து சொல்லிட்டு கடந்து போகணும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்தை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.